குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாரதிய ஜனதா மாநில செயலாளர் Ashvathaman மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை டில்லியில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். அது பற்றி அவர் கூறுகையில், ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் பழமையானதால் ஐநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசு புதிய பாலத்தை கட்டியுள்ளது. அதை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். பழைய பாலத்தில் தண்டவாளத்தில் செல்லும் சிறிய வகை வண்டிகளில் சென்று கடலின் அழகையும் கப்பல்களையும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். சென்னை திருவண்ணாமலைக்கு நேரடி ரயில் பாதை இல்லை. காட்பாடி, வேலூர் வழியாக திருவண்ணாமலைக்கு ரயிலில் செல்ல ஆறு மணி நேரம் ஆகிறது. திண்டிவனம் வழியாக சென்னை திருவண்ணாமலைக்கு நேரடி ரயில் பாதை அமைத்தால் பயண நேரம் மூன்று மணி நேரமாக குறையும். மேலும் விருத்தாசலத்தில் இருந்து கும்பகோணத்துக்கு ரயில் பாதை அமைத்து தரவும் மத்திய அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தேன். அவற்றை செய்து தருவதாக அமைச்சர் உறுதியளித்ததாகவும் Ashvathaman கூறினார்.